போஸ்டிங் போட்டிருக்கான் அப்படின்னா, அந்த நேரு அமைச்சர் தொடர்பாக ஒரு எஃப்ஐஆர் கேட்டால் அந்த பொறுப்பு டிஜிபி இன்னும் கொடுக்கல, இது வரைக்கும் கொடுக்கல. அதை கொடுத்து அதை வச்சு தான் ப்ரொசீட் பண்ணணும் சிபிஐ, அமலாக்கத்துறை, இடி. அவங்க உடனே கொடுத்துருவாங்களா? தெரிஞ்ச விஷயந்தான் நமக்கு. ஆச்சா, அப்போ கரூர் விசாரிச்சுக்கும்போது அதுக்கு ஒரு ஆள் கொடுக்கணும். இங்கேருந்து ஒரு இத்தனை நாள் ஆச்சு, பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆச்சு, ஒரு அதிகாரி இன்னும் நியமிக்கலை. அந்த ஒருங்கிணைக்கும் அதிகாரி தமிழகத்திலேருந்து இந்த மாதிரி மெத்தன போக்காக இருக்குது. இப்போ இந்த ரிப்போர்ட்டு எப்படின்னா, இவங்க வந்து சில அதிகாரிகளுக்கும் திமுக மேலே வெறுப்பு இருக்குது. அதை எப்படி அமித்ஷா கேட்டார், எப்படி இந்த ரிப்போர்ட் வெளியில் போச்சு அமலாக்கத்துறை நாங்கள் கொடுக்கல, அவங்க டிஜிபிட்ட கொடுத்துருக்காங்க எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி. அமலாக்கத்துறை தமிழக டிஜிபி பொறுப்பு டி பொறுப்பு டிஜிபிகிட்ட கொடுத்துருக்காங்கன்னு போது அது சமுதாயம் இருக்கணும். இப்போ இதுக்கிடையில் யாரோ அதை வந்து திமுக சொன்னதுனால வெளியில் கசிய விட்டாங்க. அதனால் சில பேருக்கு திமுக பிடிக்கிறதில்ல, அந்த சட்டத்தை மீறி செய்ய வேண்டியிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட அவலமான ஆட்சி கடையில் பல விஷயங்கள் பெண்டிங்கில் இருக்குது. டிஜிபி போடுறது கூடி தயக்கம் நேர்மையான அதிகாரிகளை அப்படின்னு. ரெண்டாவது, தேர்தலில் வந்து இந்த இறந்து போனவங்க பல டபுள் என்ட்ரி உள்ள நா நாளை மறுநாள் வந்து தேர்தல் அதிகாரியை வீடுதோறும் வந்து அதை சரிபார்க்க போகிறாங்க. வாங்க சீர்திருத்த தீவிர பணியை. அப்போது சிறுபான்மை பெண்கள் ஓட்டுகள் தேர்தல் கமிஷன் நீக்கி மோசடி செய்துவிடும் என்று அதற்கு காரணம் இருக்குது அப்படிங்கிறார். தமிழக தேர்தல் அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ள அர்ச்சனா பட்நாயக் தமிழக ஐஏஎஸ் அதிகாரி. அத்துடன் ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் அந்த மாவட்ட கலெக்டர் தான் திமுக நியமிக்கப்பட்டுள்ளார். வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில் ஈடுபடுவோர் அரசு பள்ளி ஆசிரியை சத்துணவு அதுக்கான கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் ஆதரவு சங்கம் இருப்பார். இதுக்கான ரோ டேட்டா என்ட்ரி போன்ற பணி செய்யவும் திமுக எல்லாமே இப்படி கட்சியிலேருந்து அதிகாரிலேருந்து எல்லாம் இருக்கும்போது இங்கே இவங்க நியமிச்ச அறிக்கை ஐஏஎஸ் தானே. அப்போது தேர்தல் கமிஷன் எப்படி நேரடியாக அவங்களே வருவாங்களா? இவங்க தான் பண்ணி ஆகணும். இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸில் இங்கே இருக்கிறவங்க தான் பண்ணி ஆகணும். அப்படிங்கும்போது தமிழக அரசு ஊழியர்களாக நடத்துகிறாங்க, இவங்க தான் நடத்தி ஆகணும் தேர்தல் கமிஷனுக்கு. அப்படிங்கும்போது எதிர்கட்சியில் கூட்டுப்பட்டு தேர்தல் கமிஷன் மோசடியில் ஈடுபடுதுன்னா அப்போ திமுக காங்கிரஸ்லாம் சட்டசபை தேர்தல் தேர்தலை புறக்கணிச்சிருவாங்களா? அது போன்று எதுக்கு ஏதாவது கேட்குற பசங்க தான் அரசியல் வாக்குறுதி சொல்லி வந்தானுங்க. இப்போ இது ஒரு பொய்யும் புரட்டும், மக்கள் கேனைனா போயிட்டான், அவ்வளோதான். வேறு நன்றி.